மனிதனின் நிரந்தர தேடல். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். தனித்துவத்தை விருத்தி செய்தல். ஒருவருடைய தொழிலையோ அல்லது சமூக வாய்ப்புகளையோ அதிகரித்தல் என்பதான சில லௌகீக லட்சியத்தை எட்டுதல் என்று வரும்பொழுதுதான் பொதுவாக ஒருவரது தனித்துவமும் அதன் விருத்தியும் கருத்தில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. தனித்துவத்தின் உண்மையான தன்மை மிக அரிதாகவே ஆராயப்படுகிறது. அடிப்படையில் தனித்துவம் என்பது என்ன? அது அகங்கார உணர்வு நிலையாகும். தற்பெருமையால் வீங்கிய அகங்காரம் என்ற அர்த்தத்தில் அல்லாமல் இருப்பின் உணர்வு நிலையாகும். நாம் ஒவ்வொருவரும் அறிவோம், நான் இருக்கிறேன். மேலும் நாம் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் ஒரு ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ சில குறிப்பிட்ட குணாதிசயங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்துள்ளோம். நம்முடைய தனிப்பட்ட பின்னணி, அனுபவங்கள் மற்றும் சுற்றுச்சூழலை பொறுத்து நாம் நம்மை பற்றி சிந்திக்கிறோம். வீட்டு பெண்மணி ஒருவர் தன்னை வீட்டை பராமரிப்பவள் என்றும், ஒரு விரிவுரையாளர் தன்னை ஒரு விரிவுரையாளர் என்றும், ஒரு விஞ்ஞானி தன்னை ஒரு விஞ்ஞானி என்றும் எண்ணுகின்றனர். இருந்தாலும் அவர்கள் நித்திரையில் ஆழும் பொழுது தங்களுடைய பகல் நேர செயல்களை மறந்து விடுகின்றனர். உறக்கத்தில் இருப்பின் உணர்வு நிலை தங்கியிருக்கும். ஆனால் விழிப்பு நிலையில் இருக்கும் தனி மனித சிறப்பியல்பு என்னும் அகங்கார கருத்து முற்றிலும் மறைந்துவிட நேரலாம். ஆனால் விழிப்புற்றதும் அவருக்கு நினைவு வருகிறது. அவர் தனது சுற்றுப்புற அடையாளத்துடன் தன்னை மீண்டும் தொடர்புபடுத்திக் கொள்கிறார். ஆகவே விழிப்பு நிலையில் ஒருவர் வெளிப்படுத்தும் சிறப்பியல்பு வெறும் விருத்தி செய்யப்பட்ட ஓர் அரைகுறையான தனித்தன்மையாகும். இருப்பினும் உணர்வு நிலை என்பது அடிப்படையில் உலகளாவிய எல்லையற்ற நிலையாகும். ஆனால் அது நாளுக்கு நாள் நாம் பற்றியிருக்கும் தனித்துவ குணாதிசயங்களால் ஏறக்குறைய கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. நாளடைவில் நமது நடத்தைக்கு ஏற்றவாறு நமது தனி மனித பண்புகள் விரிவாக்கப்படலாம் அல்லது சுருக்கப்படலாம் என்பதை நாம் மறந்துவிடுகிறோம். எங்கிருந்து நமது உண்மையான தனித்துவம் பெறப்படுகின்றது? அது இறைவனிடமிருந்து வருகிறது. அவன் முழுமையான உணர்வு நிலை, முழுமையான இருப்பு மற்றும் முழுமையான ஆனந்தம். சிருஷ்டி கர்த்தாவிற்கு அவன் இருக்கிறான் என்பது தெரியும். மேலும் அவன் தனது இருப்பு சாசுவதமானது மற்றும் தனது இயல்பு என்றும் புதிய பேரானந்தம் என்பதும் தெரியும். மனித மனதை கொண்டு நாம் எல்லையற்ற மனதை அறியவோ அல்லது வர்ணிக்க இயலாத பரம்பொருள் என்னவென கண்டறியவோ முடியாது. ஆனால் ஆன்மாவின் உயர் உணர்வு நிலை மூலம் இறை இருப்பை பேரானந்தமாக ருசிக்க முடியும். எந்த ஒரு அனுபவத்திலிருந்தும் நாம் பெறும் ஆனந்தம் அது புறத்தே உள்ள சில சூழ்நிலைகளால் தூண்டப்பட்டிருந்தாலும் இறைவனிடமிருந்தே பாய்கிறது.
அகத்துள் ஒருமுகப்படுவதன் மூலம் நீங்கள் உங்களுடைய ஆன்மாவின் தெய்வீக ஆனந்தத்தை அகத்தினுள்ளும் மேலும் புறத்திலும் கூட நேரடியாக உணர முடியும். அந்த உணர்வு நிலையில் உங்களை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள முடியுமானால் உங்களது வெளிப்புற சிறப்பியல்பு விருத்தியடைந்து அனைத்து ஜீவன்களையும் கவரும் வண்ணம் மாறும். ஆன்மாவானது இறைவனது பிரதி பிம்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. நாம் ஆன்மா விழிப்புணர்வில் நிலை பெறும் பொழுது நமது தனித்துவம் அவனது நற்குணங்களையும் அழகையும் பிரதிபலிக்க தொடங்குகிறது. அதுதான் உங்களுடைய உண்மையான தனித்துவம். நீங்கள் வெளிக்காட்டும் வேறு எந்த குணாதிசயங்களும் கிட்டத்தட்ட ஒட்ட வைத்தவையே. அவை உங்களது உண்மையான நீங்கள் அல்ல. இறைவனது பிரபஞ்ச உணர்வு நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தெய்வீக மனிதன் அவன் விரும்பும் எந்த விதமான புற தனித்துவத்தையும் மேற்கொள்ள முடியும். நான் எனது மனித சிறப்பியல்பை உணரும் பொழுது எனக்கு கட்டுப்பாடுகள் உண்டு. ஆனால் ஆன்ம பரிமாணத்திற்கு எனது உணர்வு நிலையை மாற்றியவுடன் அனைத்தையும் ஒரு திரைப்படத்தை போன்று காண்கிறேன். ஒரு வெள்ளி திரையில் உருவங்களை தோற்றுவிக்கும் ஒளிக்கற்றை மீது மனதை ஒருமுகப்படுத்தும் ஒருவர் அந்த வடிவங்கள் எல்லாம் திரையில் மின்னுவது திரைப்பட கருவி ப்ரொஜெக்டர் இருந்து எழும் ஒளி ஓட்டத்தினால்தான் என்பதை தெளிவாக அறிய முடியும். அம்மாதிரியே உலகத்தையும் அதன் அனைத்து ஜீவராசிகளையும் இறைவனது வெளி நீட்டப்பட்ட எண்ணங்களாக மட்டுமே காண்கிறேன். சடப்பொருளின் மீது மனதை ஒருமுகப்படுத்துங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் சடப்பொருள் மயமாகவே காண்பீர்கள். ஆனால் உங்களது உணர்வு நிலையை தெய்வீக விழிப்பு நிலைக்கு நீங்கள் உயர்த்திய உடனேயே எல்லா சடப்பொருளுக்கு பின்னும் இறைவனது ஒளி என்னும் பெருங்கடலோட்டம் பாய்வதை காண்பீர்கள். எல்லாவற்றையும் பரம்பொருள் மயமாக காண்பீர்கள். இறைவனின் ஐக்கியம் எல்லாவற்றிலும் பிரதிபலித்தாலும் பிரபஞ்ச இயல்பியல் அது பல்வகைப்பட்டதாக தோன்றுகிறது. அவனுடைய சிருஷ்டி சக்தி பூவுலகு முழுவதிலும் பாய்கின்றது. ஒரு விதையை பூமியில் இடுங்கள், அது வளர ஆரம்பிக்கின்றது. உலோகங்கள் இறைவனின் குறிப்பிட்ட ஒரு சக்தியையும் அழகையும் வெளிக்காட்டுகின்றன. தாவர வர்க்கத்தில் தனது தனித்துவ குணத்தை அவன் மீண்டும் மாற்றிக்கொள்கிறான். தாவரங்களில் செயல்திறன் கொண்ட ஜீவ வெளிப்பாடு அதிகமாக தென்படுகிறது. இருப்பினும் படைப்பு பற்றிய ஒரு ஆராய்ச்சியானது ஒவ்வொரு உலோகமும் ஒவ்வொரு தாவரமும் ஒவ்வொரு மிருகமும் ஒரு குறிப்பிடத்தக்க தனித்துவ குணத்தை பெற்றிருப்பதை காட்டுகிறது. மனிதனிடம் நாம் இன்னும் அதிகமாக விரிவாக்கப்பட்ட தனித்தன்மையை காண்கிறோம். ஏனென்றால் அவன்தான் ஓர் உயிர் வாழும் விழிப்புணர்வுள்ள ஜீவன் என்பதை அறிந்தவன் ஆகிறான். ஆனால் இந்த எல்லா வேறுபட்ட தனி சிறப்பியல்புகளும் இறைவனிடமிருந்து இரவலாக பெறப்பட்டவையே. அவன் மட்டும்தான் ஒரே பெருஞ்சீவன். ஓ அர்ஜுனா, பகவத்கீதை அத்தியாயம் 10 ஸ்லோகம் 20. ஓ அர்ஜுனா, நான் தான் எல்லா ஜீவராசிகளின் இதயங்களிலும் உள்ள ஆத்மா. நான் தான் அவர்களின் மூலம் இருப்பு மற்றும் முடிவு ஆவேன். இவ்வாறு இறைவன் கீதையில் தன்னை விவரிக்கிறான். பைபிளில் நாம் இந்த பிரகடனத்தை படிக்கிறோம். இருக்கிறவரும் இறந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுள்ளம் பற்றுகிறார். ஒருவருடைய உண்மையான தனித்துவத்தை உள்ளுணர்வு விருத்தி செய்கிறது. நமது ஆன்ம உள்ளுணர்வு இறைவனின் ஒரு சக்தியாகும். அவனுக்கு வாயில்லை, ஆனாலும் அவன் எல்லாவற்றையும் சுவைக்கிறான். அவனுக்கு கைகள் அல்லது கால்கள் இல்லை, இருப்பினும் இந்த முழு உலகத்தையே உணர்கிறான். எவ்வாறு? உள்ளுணர்வு வாயிலாக அவனது எங்கும் நிறைந்த தன்மை மூலமாக. மனிதன் பொதுவாக தன்னை பற்றியும் தான் வாழும் உலகை பற்றியும் தகவல்களை பெறுவதற்கு தனது புலன்களை நம்பியுள்ளான். அவனுடைய ஐம்புலன்கள் கூறுவதை தவிர வேறு எதையும் அவன் மனம் அறியாது. ஆனால் தெய்வ தன்மை வாய்ந்த மனிதனோ அவனது ஆறாவது புலன் ஆன உள்ளுணர்வை எல்லா விஷய ஞானத்திற்கும் சார்ந்திருக்கிறான். உள்ளுணர்வானது புலன்களையோ அல்லது ஊகிக்கும் சக்தியையோ தனது விவரங்களுக்கு சார்ந்திருப்பதில்லை. உதாரணமாக, ஏதோ ஒன்று நடக்கப் போவதாக நீங்கள் நிச்சயம் உணர்கிறீர்கள். நீங்கள் முன்கூட்டியே எதிர்பார்த்தது போல அது அப்படியே நிகழ்கிறது. இம்மாதிரியான சில அனுபவத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றிருப்பீர்கள். எப்படி நீங்கள் ஊகிக்கும் சக்தி அல்லது புலன் விவரமெல்லாம் உணர்ந்தீர்கள்? இந்த நேரடி அறிதலானது ஆன்மாவின் உள்ளுணர்வு சக்தியாகும். சாஸ்திரங்களின் பிரமாணம் மட்டுமே உண்மையின் நிரூபணமாகாது என்று புராதன இந்திய முனிவர் பதஞ்சலி நமக்கு கூறுகிறார். அப்படியென்றால் பைபிளும் கீதையும் உண்மை என்பதை எவ்வாறு நீங்கள் அறிய முடியும்? புலன்கள் வெளிப்படுத்தும் விவரங்களும் ஊகிக்கும் சக்தியும் முடிவான நிரூபணத்தை தர இயலாது. மெய்ஞானம் இறுதியாக உள்ளுணர்வு அல்லது ஆத்ம ஞானத்தினால் மட்டுமே புரிந்து கொள்ளப்படுகிறது அல்லது நிரூபிக்கப்படுகிறது. ஆழ்ந்த உள்ளுணர்வின் மூலம் நீங்கள் இந்த திட சரீரம் அல்ல, ஆனால் இந்த சரீரத்தில் உள்ள தெய்வீக சாசுவத பெரும் உயிரோட்டம் மற்றும் பேருணர்வு என்ற உண்மையை உங்களால் உணர முடியும் போது உங்கள் உண்மையான தனித்துவம் விருத்தியடைய தொடங்குகிறது. இதன்படிதான் இயேசு நீரின் மேல் நடக்க முடிந்தது. அனைத்தும் இறைவனது உணர்வால் ஆக்கப்பட்டது என்பதை அவர் உணர்ந்திருந்தார். மனித தனித்துவம் தெய்வீக தனித்துவமாக மாற்றப்பட முடியும். நீங்கள் சதை மற்றும் எலும்புகளால் ஆன ஒரு கட்டமைப்பு என்ற உணர்வை விட்டொழியுங்கள். ஒவ்வொரு இரவும் இறைவன் அந்த மயக்கத்தை நீங்கள் மறக்கும்படி செய்கிறான். ஆனால் நீங்கள் விழித்தவுடன் தேகத்தின் எல்லைகளுக்குள் கட்டுண்டதாக தோன்றும் நிலைக்கு மீண்டும் செல்கிறீர்கள். மனிதன் எதுவாக இருக்க விரும்புகிறானோ அப்படியே அவன் ஆக முடியும். மனிதன் தனது அக மற்றும் புற இயல்பை மன ஒருமுகப்பாடு மூலம் மாற்ற முடியும். வலிமையான மனதை உடைய ஒரு மனிதன் எதுவாக இருக்க விரும்புகிறானோ அப்படியே அவன் ஆக முடியும். எல்லைக்குட்பட்ட மனித சிறப்பியல்பை தியானத்தின் மூலம் பெருமளவில் விருத்தி செய்ய முடியும். நீங்கள் கண்களை மூடி உங்களுக்குள் உள்ள ஆன்மாவின் மிக பரந்த தன்மையை உணர முடிந்து மேலும் அந்த உணர்வு நிலையை நிலைத்திருக்க செய்யும் பொழுது நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று இறைவன் நினைத்த சிறப்பியல்பை பெறுவீர்கள். விழிப்பு நிலையின் அனுபவம் உங்கள் உணர்வு நிலையில் விஞ்சி நிற்கிறது. ஆனால் ஆழ்ந்த உறக்க நேரத்தில் சரீர வரையறைகளிலிருந்து மனிதனுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்படும். அந்நேரத்தில் நீங்கள் மெய்ப்பொருளுடன் உங்கள் உண்மையான தனித்துவத்துடன் தொடர்பு கொள்கிறீர்கள். நான் எல்லையற்றவன், நான் எல்லாவற்றிலும் ஓர் அங்கமாக உள்ளேன் என்ற உங்கள் ஆழ்மன உணர்வு மற்றும் உயர் உணர்வு நிலைகளில் உணரப்பட்ட ஞானத்தின் மூலம் உங்கள் மனோபாவம் மாற்றமடைகிறது. உங்களுடைய உணர்வு நிலை தெய்வீக ஞானத்தோடு விரிவடையும் போது உங்களுடைய தனித்துவம் அதிக ஈர்ப்பு தன்மையும் சக்தி வாய்ந்ததாகவும் ஆகின்றது. ஆன்மீக வழியில் உங்களுடைய குணாதிசயம் வளர்கிற போது நீங்கள் விரும்பும் சிறப்பியல்பின் எந்த தன்மையையும் ஏற்றுக்கொள்ள முடியும். மனம் எல்லைக்குட்படாதது. மேலும் நீங்கள் ஆன்மீக ரீதியில் விருத்தி அடைந்து உங்களுடைய அக வாழ்க்கை தேக உணர்வு நிலையிலிருந்து பிரிவடையும் போது தேகத்துடனான எந்த அகங்கார பந்தத்தையும் நீங்கள் ஒருபோதும் உணர்வதில்லை. நீங்கள் வர்ணிக்க இயலாத விடுதலையை உணர்ந்தவராகிறீர்கள். எந்த ஒரு குறிப்பிட்ட வகை மனிதனாகவும் நீங்கள் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக நீங்கள் விரும்பிய போது உங்களுடைய தனித்துவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவராக இருங்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் பல வேறுபட்ட காரியங்களை வெறும் வேடிக்கைக்காக மட்டுமே செய்துள்ளேன். நான் பணத்தை முதலீடு செய்திருக்கிறேன். ஒரு பாடகர், ஓர் ஒப்பந்தக்காரர், ஒரு சமையல்காரராக பணியாற்றியுள்ளேன். உண்மையாகவே நீங்கள் உங்களுடைய தற்போதைய தனித்துவத்துடன் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதன் மூலம் ஏற்படும் வரையறைகளை ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். என்னிடம் நீங்கள் இதையோ அல்லது அதையோ உங்களால் செய்ய முடியாது என்று கூறும் பொழுது நான் அதை நம்புவதில்லை. நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்கள் மனதில் தீர்மானித்து விடுகின்ற எதையும் உங்களால் செய்ய முடியும். இறைவன் தான் எல்லாவற்றின் ஒட்டுமொத்த கூட்டுத்தொகை. அவனுடைய பிரதிபிம்பம் உங்களுக்குள் உள்ளது. அவனால் எதையும் செய்ய முடியும். ஆகவே நீங்களும் உங்களை அவனுடைய வற்றாத இயல்புடன் அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு கற்றுக்கொண்டால் உங்களாலும் அதே போல செய்ய இயலும்.
ஆரோக்கியம், செல்வம் மற்றும் நீங்கள் உலகில் விரும்பிய மற்ற அனைத்தையும் பெற்றுள்ளவராக இருந்தாலும் சரி, துன்பத்தை கொணரும் ஏதாவது ஒரு ஏமாற்றம் இருக்கவே செய்யும். பூமியில் உள்ள எதுவும் நிலைத்திருக்காது. இறைவன் மட்டுமே நிலையானவன். அவன் உங்களுக்குள் இருப்பதின் வெளிப்பாடாக உள்ள தனித்தன்மையை, உங்களுடைய உண்மையான ஆன்மாவை நீங்கள் விருத்தி செய்யும் பொழுது நீங்கள் விரும்பும் எதையும் ஈர்க்க வல்லவராக ஆவீர்கள். நீங்கள் வளர்க்க முயற்சி செய்யும் வேறு எந்த சிறப்பியல்பும் ஒரு கலைஞன் அல்லது ஒரு தொழிலதிபர் அல்லது ஒரு எழுத்தாளனை போன்றது. அதன் போக்கில் ஒரு ஏமாற்றத்தை வரவழைக்கும். ஏனென்றால் எல்லா மனித வெளிப்பாடுகளும் அதன் அதன் குறைகளை கொண்டுள்ளன. வெற்றியையோ பணத்தையோ அல்லது புகழையோ நீங்கள் நாடி சென்று அதை சாதிக்கவும் செய்யலாம். ஆனால் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு குறை, தேக ஆரோக்கிய குறைவோ அல்லது நிறைவில்லாத அன்போ அல்லது வேறு எதுவோ உங்களை புண்படுத்தும். மிகச் சிறந்த வழி இவ்வாறு பிரார்த்தனை செய்வதுதான். இறைவா, உன்னை பற்றிய விழிப்புணர்வினால் என்னை மகிழ்ச்சி அடைய செய். எல்லாவித உலக ஆசைகளிலிருந்தும் விடுதலை அளி. எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்வின் எல்லா இன்ப துன்ப அனுபவங்களையும் கடந்து நீடித்து நிற்கும் உனது ஆனந்தத்தை எனக்கு தந்தருள்வாய். உங்களுடைய உண்மையான இயல்பை ஒருபோதும் மறக்காதீர்கள். நீங்கள் இறைவனின் ஒரு குழந்தையாக இருப்பதால் இறைவன் உங்களுக்கு அனுப்பும் எல்லா சோதனைகளையும் வெல்வதற்கு உங்களுக்கு தேவையான சக்தியை விட மிக அதிகமாக அளிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மாறுவதற்கு வேண்டிய ஒரு முயற்சியையும் செய்யாமல் நாம் பெரும்பாலும் தொடர்ந்து துன்புறுகிறோம். இதனால் தான் நிலையான அமைதியையும் திருப்தியையும் நாம் காண்பதில்லை. நாம் விடாமுயற்சி செய்வோமானால் எல்லா விதமான இடுக்கண்களையும் நிச்சயமாக வெல்ல முடியும். துன்பத்திலிருந்து இன்பத்திற்கும் மனசோர்விலிருந்து தைரியத்திற்கும் நாம் செல்வதற்கு தேவையான முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். நம்முடைய நிலைமையை மாற்ற வேண்டியதன் முக்கியத்துவத்தை நாம் முதலில் உணர வேண்டியது அவசியம். இத்தகைய மனோபாவம் நமது மன உறுதியை செயலில் ஈடுபடுத்த தூண்டுகிறது. நம்முடைய ஆத்ம ஞானத்தை செம்மைப்படுத்த நாம் எப்பொழுதும் முயற்சி செய்வோம் என்றும் இதன் விளைவாக தொடர்ந்து நமது இருப்பினை மேம்படுத்துவோம் என்றும் நாம் உறுதி பூணுவோமாக. இந்திய ஆன்மீக விஞ்ஞானிகள் ஆன்மாவின் சாம்ராஜ்யத்தை ஆராய்ச்சி செய்தனர். அவர்கள் மனித இனத்திற்கு அதன் நன்மைக்காக தம்மை மாற்றிக்கொள்வதன் மூலம் ஒரு நல்ல வாழ்வை காண விரும்பும் உண்மையை தேடுபவர்களுக்கு தம் மனங்களை விஞ்ஞான ரீதியாக கட்டுப்படுத்தி ஆத்ம ஞானத்தை அடையக்கூடிய குறிப்பிட்ட பொதுவான தியான விதிகளை அளித்துள்ளனர். உங்களுடைய தெய்வீக தன்மையை நீங்கள் விருத்தி செய்யும் போது தேகத்தை பற்றி முற்றிலும் பற்றற்றவராக மாறுகிறீர்கள். நீங்கள் இனிமேலும் அதனுடன் அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. ஒரு சிறு குழந்தையின் மேல் கவனம் செலுத்துவது போல அதை பார்த்து கொள்வீர்கள்.
உங்கள் உண்மையான ஆத்மனை நீங்கள் தியானத்தின் மூலம் மேன்மேலும் புரிந்து கொள்ளும் பொழுது உடல் மற்றும் மன ரீதியான வலிகளிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுகிறீர்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதுமான குறைபாடுகளை விட்டொழிக்கிறீர்கள். இதுதான் பூமியில் உங்கள் வாழ்நாட்களை கழிக்கும் மிகச்சிறந்த மார்க்கமாகும். உங்களுடைய தெய்வீக தனித்துவத்தை வெளிப்புற செய்யுங்கள். பொருட்களை சொந்தமாக வைத்திருப்பது குற்றமல்ல, ஆனால் அவைகளால் நாம் சொந்தமாக்கப்படுவதுதான் குற்றமாகும் என்பதை நினைவில் வையுங்கள். சரியான சமநிலையை கொண்டிருப்பது கடினமானதுதான். பணத்திற்காக மிகவும் கடுமையாக போராடும் போது உங்கள் தேக ஆரோக்கியத்தை நீங்கள் அலட்சியம் செய்ய நேரலாம். இறைவன் மீதுள்ள உங்கள் விசுவாசத்தை நீங்கள் வஞ்சித்தால் அனைத்தும் உங்களை வஞ்சித்து விடும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானம் செய்யும் பொழுதும் இவ்வுலகில் உங்கள் கடமைகளை அக்கறையுடன் ஆற்றும் பொழுதும் அக அமைதி என்னும் கருவறையில் உங்களுடைய கவனம் எனும் விளக்கிலிருந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே சிந்த விடாதீர்கள். இந்தியாவில் அடிக்கடி கூறப்படும் ஒரு கதை, தனது எதிர்கால சீடனான சுகதேவருக்கு சிறந்த ஞானியாக ஜனக மகாராஜாவால் அளிக்கப்பட்ட ஆன்மீக சோதனையை பற்றி எடுத்து கூறுகிறது. ஆன்மீக பயிற்சிக்கு ஏற்றுக்கொள்ளும் முன் இளஞ்சீடனை பரிசோதிப்பதற்கு ஜனக சுகதேவர் அவரது உள்ளங்கையில் விளிம்பு வரை எண்ணெயால் நிரப்பப்பட்ட ஒரு தீபத்தை ஏந்தி கொண்டு அரச மாளிகையை சுற்றி வர வேண்டும் என விரும்பினார். சோதனையில் வெற்றி பெற நிபந்தனையானது, சுகதேவர் அரண்மனையில் ஒவ்வொரு அறையிலும் உள்ள ஒவ்வொரு பொருளையும் அதன் விவரத்தையும் நுணுக்கமாக கவனித்து பின்னர் அதை பற்றி அரசருக்கு தெரிவிக்க வேண்டும். விளிம்பு வரை நிரம்பியுள்ள தீபத்திலிருந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட சிந்த விடாமல் பார்த்து வர வேண்டும் என்பதே இச்சோதனையின் பொருளானது. ஆன்மீக சாதகன் ஒரு கணமும் தெய்வீக தொடர்பு எனும் எண்ணெய் சிந்த விடாம் வண்ணம் தனது எண்ணங்களை இறைவனை விட்டு அலைய அனுமதிக்காமல் தனது கவனத்தை இறைவனை மையப்படுத்தி வைக்கவும், அதே சமயத்தில் தனது கடமைகளை உலகத்தில் இறுதி விவரம் வரை பிழையில்லாமல் சரியாக ஆற்றவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகும். வாழ்க்கையில் உங்கள் கடமைகளை நிறைவேற்றும் பொழுது கடமை உணர்வுடன் பணியாற்றுதல், அதே சமயத்தில் உங்களது உண்மையான பேரில்லம் அகத்தே உள்ளது என்ற விழிப்புணர்வுடன் இருத்தல், இந்த தனித்துவத்தை தான் நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று மாறிக்கொண்டு நொடியில் மறைந்து விடுகிற உலக மதிப்புகளை அடிப்படையாக கொண்ட தனித்துவத்தை விருத்தி செய்வதில் என்ன பயன்? மாறாக இடைவிடாது இறை உணர்வு நிலையில் வாழ்வதிலிருந்து பெறப்படும் ஒரு தனித்துவத்தை பெற முயற்சி செய்யுங்கள்.
பகவத்கீதை அத்தியாயம் 11 ஸ்லோகம் 55. பகவான் கிருஷ்ணர் கூறியுள்ளார், ஒருவன் மனதில் எழும் ஆசைகள் அனைத்தையும் பூரணமாக விட்டொழித்து ஆத்மனில் ஆத்மாவினால் முழுவதும் திருப்தி அடையும் பொழுது அவன் ஞானத்தில் நிலை பெற்றவனாக கருதப்படுகிறான். சிங்கத்தை போன்று வலிமையானதும் புறா போன்று மென்மையானதுமான அந்த பணிவான மற்றும் இடி முழக்கத்தை ஒத்த தெய்வீக தனித்துவத்தை விழிப்புற செய்யுங்கள். நீங்கள் தியானத்தையும் மற்றும் இந்த நன்மார்க்கத்தையும் பின்பற்றுதலையும் செய்வேன் என உங்கள் மனதில் சங்கல்பம் செய்து கொள்ளும் பொழுது உங்களை எதுவும் அதிலிருந்து நீக்க முடியாது. இறைவனுக்கான உங்கள் தலையாய கடமையை ஒரு கணமும் மறக்காமல் உங்களுடைய உலக கடமைகளை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். ஓம். தொடரும்.